மற்றொரு நாள் சிவானந்தர் பிச்சைக்கு செல்ல வேண்டியதாயிற்று. அன்று அவர் பத்து நிமிடங்கள் தாமதமாக கோயிலுக்கு வந்தார். பிறகு சுவாமிஜி அவரிடம், சகோதரா, நாம் தான் நியதியை ஏற்படுத்தியுள்ளோம், நாமே அதை மீறக்கூடாது. எனவே இன்று நீங்கள் பிச்சைக்கு செல்வது நல்லது என்றார். சிவானந்தரும் மறு பேச்சின்றி கிளம்பினார். மடத்தில் மதிய உணவிற்கான மணி அடித்தபோது அனைவரும் சென்றனர். ஆனால் சுவாமிஜி போகவில்லை. மேற்கு வராந்தாவில் அமர்ந்திருந்தார். அவர் சிவானந்தருக்காக காத்திருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு அவர் வந்ததும் மகிழ்ச்சியுடன், சகோதரா, என்னென்ன பெற்று வந்திருக்கிறாய் பார்க்கலாம். பிச்சை உணவு சாப்பிட்டு பல நாட்கள் ஆகிவிட்டது. இன்று நீங்கள் கொண்டு வந்ததை நாம் இருவரும் பகிர்ந்து உண்போம் என்று கூறினார். பிறகு இருவருமாக பேரானந்தத்துடன் அந்த உணவை உண்டனர். நியதியை பரிபாலித்த அதே நேரம் சுவாமிஜியின் இளகிய இதயமும் இந்த நிகழ்ச்சியில் தெரிந்தது. ஒரு நாள் போதானந்தரும் வேறு சிலரும் காலையில் உரிய நேரத்தில் கோவிலுக்கு செல்லவில்லை. இன்று அவர்களுக்கு மடத்தில் உணவு கிடையாது. அவர்களை கல்கத்தாவிற்கு சென்று பிச்சை எடுத்து சாப்பிட சொல் என்றார் சுவாமிஜி. போதானந்தரிடம், உன் உறவினர் யாருடைய வீட்டிற்கும் போகாதே என்றார். போதானந்தர் நாள் முழுவதும் அலைந்ததில் மிகவும் களைத்து போனார். வழியில் அவரை கண்ட திரிகுணாதீதர் பணம் தர முற்பட்ட போது அதை மறுத்துவிட்டார். மாலையில் சோர்ந்து போய் படகில் மடத்திற்கு வந்தார். படகு கரையை தொட்டபோது பார்த்தால் அங்கே சுவாமிஜி அவருக்காக காத்திருந்தார். நெகிழ்ந்து போனார் போதானந்தர். அவரது அனுபவங்களையெல்லாம் கேட்டு அவரையும் அழைத்து கொண்டு மடத்திற்கு திரும்பினார் சுவாமிஜி. போதானந்தருக்கு நாள் முழுவதும் இருந்த களைப்பெல்லாம் சுவாமிஜியின் பரிவான பார்வையில் கண நேரத்தில் விலகிவிட்டது. ஒரு நாள் பிரேமானந்தர் காலையில் தாமதமாக செல்ல நேர்ந்தது. அவர் நேரடியாக சுவாமிஜியிடமே சென்று தமக்கு என்ன தண்டனை என்று கேட்டார். சுவாமிஜியின் கண்களில் கண்ணீர் பொங்கியது. உன்னை நான் தண்டிப்பதா? அந்த எண்ணமே உனக்கு எப்படி வந்தது பாபுராம் என்று உணர்ச்சி வசப்பட்டு கூறினார் சுவாமிஜி. அவரது அருகில் அமர்ந்திருந்த பிரம்மானந்தர் உடனே, இதில் தண்டனை என்ற பேச்சிற்கே இடமில்லை. காலையில் உரிய வேளையில் கோவிலுக்கு செல்ல தவறுபவர்கள் பிச்சைக்கு செல்ல வேண்டும் என்பது நியதி, அவ்வளவுதான் என்றார். பிரேமானந்தர் மௌனமாக பிச்சைக்கு சென்றார். இந்த விஷயத்தில் ஒருமுறை சுவாமிஜி மிகவும் நாசுக்கான சூழ்நிலையை எதிர்கொள்ள நேர்ந்தது. ஒரு நாள் திடீரென்று அத்புதானந்தர் தமது பையையும் எடுத்துக்கொண்டு மடத்தை விட்டு கிளம்புவதாக கூறி புறப்பட்டார். இதை கேள்விப்பட்ட சுவாமிஜி அவரிடம் வந்து காரணம் கேட்டார். அதற்கு அத்புதானந்தர், மேலை நாட்டினரை பின்பற்றி நீ பல்வேறு நியதிகளை மடத்தில் ஏற்படுத்தியுள்ளாய். என்னால் அவற்றையெல்லாம் பின்பற்றி நடக்க இயலாது. மணி அடித்த உடனேயே தியானத்தில் மூழ்கும் அளவிற்கு என் மனம் இன்னும் பக்குவப்படவில்லை என்று கூறிவிட்டு நடக்கத் தொடங்கினார்.
சுவாமிஜிக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. சரி, நீ போகலாம் என்று கூறிவிட்டார். அத்புதானந்தர் மடத்து வாசலை நெருங்கியிருப்பார். அதன் பிறகும் சுவாமிஜியால் சும்மா இருக்க இயலவில்லை. ஒரே ஓட்டமாக அவர் பின்னால் ஓடி அவரிடம், நீ இந்த நியதிகளை பின்பற்ற வேண்டாம், அவை புதிதாக வருபவர்களுக்கு மட்டுமே, உனக்கு அல்ல என்று கூறி அவரை திரும்ப அழைத்து வந்தார். சூரிய கிரகணம் முதலான நாட்களில் அதிக நேரம் ஜபம் தியானம் செய்யுமாறு சுவாமிஜி வற்புறுத்துவார். இறுதி நாள் வரை அவர் ஜப தியானம் செய்யாமல் இருந்ததில்லை. உடம்பிற்கு எவ்வளவு அசௌகரியம் என்றாலும் அவர் கோவிலுக்கு சென்று விடுவார். இரண்டு வேளை ஜப தியானம் மிகவும் முக்கியம். மற்ற நேரங்களில் வேலைகளில் ஈடுபடுங்கள் என்று துறவியரிடம் அவர் கூறுவார். ஜப தியானமும் வேலையும் இணைந்து செல்ல வேண்டும் என்பார் சுவாமிஜி. ஒரேடியாக தியானம் செய்ய உங்களால் இயலாது. எனவே ஜப தியானம் செய்த பிறகு மீதி நேரத்தில் நன்றாக வேலை செய்யுங்கள், அது மனத்தை தூய்மைப்படுத்தும் என்பார். இவை இரண்டிலுமே ஈடுபடாமல் வம்பளப்பதில் நேரம் போக்குபவர்களை அவருக்கு சற்றும் பிடிப்பதில்லை. சோம்பேறித்தனத்தை அடியோடு வெறுத்தார் அவர். எந்த வேலையும் இல்லாவிட்டால் ஏதாவது புதிய வேலையை உருவாக்கி அதில் துறவியரை ஈடுபடுத்துவார். சோம்பி இருப்பதும் வம்பளப்பதும் அவருக்கு சிறிதும் பிடிக்காத விஷயங்கள். இந்த நாட்களில் சுவாமிஜி அதிக நேரம் தமது சகோதர துறவிகளுடன் செலவிட்டார். குருதேவரை பற்றியும் தட்சிணேஸ்வர நாட்களை பற்றியும் பேசி கழித்தார். அதுபோலவே மடத்தை பற்றி, மடத்தின் எதிர்காலத்தை பற்றி, இளம் துறவிகளை பற்றியெல்லாம் விரிவாக பேசினார். சில மாலை வேளைகளில் அவர்களில் ஓரிருவரை கூட்டிக் கொண்டு வெளியே நடந்து சென்றபடியே பல விஷயங்களை பேசுவார். நடக்க செல்லும்போது கைத்தடி வைத்திருப்பார். காதுகளை மூடுகின்ற தொப்பி அணிந்திருப்பார். தமது சீடர்களிடம் சகோதர துறவிகளின் மேன்மைகளை எடுத்து கூறி அவர்களுக்கு சேவை செய்யவும் அவர்களின் கட்டளைப்படி நடக்கவும் வற்புறுத்துவார். சில வேளைகளில் நகைச்சுவையாக பேசி அனைவரையும் களிப்புற செய்வார் சுவாமிஜி. ஒரு நாள் அத்வைதானந்தரிடம், ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இந்த வருடம் புனித வெள்ளி ஒரு திங்கட்கிழமையில் வந்திருக்கிறது என்றார். எளியவரான அத்வைதானந்தர் அதனை அப்படியே நம்பி, ஓ அப்படியா, ஆச்சரியமாக இருக்கிறதே என்றார். அனைவரும் சிரித்தனர். சில வேளைகளில் தாமே சமையலை செய்து சகோதர துறவிகளுக்கும் சீடர்களுக்கும் அழைத்து மகிழ்வார். ஒரு நாள் சேமியா பயன்படுத்தி ஒரு பதார்த்தத்தை செய்திருந்தார். அன்று மடத்திற்கு வந்திருந்த சரத் சந்திரர் அதனை விரும்பி உண்டார். அவர் அதற்கு முன்பு சேமியாவை கண்டதில்லை. எனவே சுவாமிஜியிடம் அது என்ன என்று கேட்டார். அதற்கு சுவாமிஜி, அவை மேலை நாட்டு மண்புழுக்கள். நான் லண்டனிலிருந்து வரும்போது அவற்றில் சிலவற்றை வெயிலில் உலர்த்தி உனக்காக எடுத்து வந்தேன் என்றார்.
தாளித்த உணவை சுவாமிஜி பொதுவாக விரும்பி உண்பார். அத்துடன் காரப்பிரியராக இருந்தார். மற்றவர்களால் தொட இயலாத காரத்தை அவர் விரும்பி உண்பார். ஒருமுறை அலகாபாத்தில் டாக்டர் கோவிந்த சந்திரபோஸ் என்பவரின் வீட்டில் அவர் தங்கியிருந்தார். அப்போது அங்கே அமூல்ய குருஜி என்பவரும் இருந்தார். இவரும் சுவாமிஜியும் இளம் வயதிலேயே அறிமுகமானவர்கள். இருவரும் சாப்பிட அமர்ந்தார்கள். சுவாமிஜி ஒரு மிளகாய் கேட்டு வாங்கி சாப்பிட்டார். உடனே அமூல்யரும் ஒன்று சாப்பிட்டார். இவ்வாறு தொடர்ந்து சாப்பிட்டதில் அது ஒரு போட்டியாகவே ஆயிற்று. கடைசியில் அமூல்யர் தமது தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டியதாயிற்று. மேலை நாடுகளிலும் சுவாமிஜியை விருந்திற்கு அழைப்பவர்கள் அவர் சாப்பிடும் காரத்தைக் கண்டு அலறுவார்கள். மிஸ்ஸஸ் லியானின் வீட்டில் தங்கியிருந்தபோது ஒரு நாள் உணவு வேளையில் மிஸ்ஸஸ் லியான் சுவாமிஜியிடம் மிளகாய் குழம்பு குப்பி ஒன்றை கொடுத்து, சுவாமிஜி உணவின் மீது ஓரிரு துளிகளை இட்டுக்கொள்ளுங்கள் என்றார். சுவாமிஜியோ அந்த குப்பியை மொத்தமாக தமது உணவின் மீது கவிழ்த்தார். சாப்பாட்டிற்காக அமர்ந்திருந்த அனைவரும் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டு இதனை பார்த்தனர். பயந்து போன லியான், சுவாமிஜி தாங்க மாட்டீர்கள், அது மிகுந்த காரமுடையது என்றார். சுவாமிஜியோ சிரித்தவாறே அத்தனையையும் சாப்பிட்டார். அதன் பிறகு சாப்பாட்டு வேளையில் அவருக்கு தனியாக மிளகாய் குழம்பு குப்பி ஒன்று வைக்கப்படும். ஒருமுறை சுவாமிஜி தமது சீடர் ஒருவரிடம், எந்த இடத்திலுள்ள உணவையும் நீரையும் என்னால் பயமின்றி சாப்பிட முடியும். ஏனெனில் நான் சாப்பிடும் மிளகாய் காரம் எந்த பாக்டீரியாக்களையும் நோய்க்கிருமிகளையும் எதிர்த்து அவற்றை அழித்துவிடும் என்று வேடிக்கையாக கூறினார். மடத்து நிலத்தை சமன்படுத்துவதற்கும் மற்ற பல வேலைகளுக்கும் சந்தால்கள் பலர் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருந்தனர். சந்தால்கள் ஆதிவாசிகள். பீகார் பகுதியில் அதிகமாக வாழ்ந்த அவர்களுக்கு ஆடு மாடு வளர்த்தல், விவசாயம் போன்றவை முக்கிய தொழிலாக இருந்தன. பஞ்சகாலங்களில் மற்ற நகரங்களுக்கு சென்று கூலி வேலைகளில் ஈடுபடுவார்கள். நகரங்களிலும் பட்டணங்களிலும் வாழ்ந்தாலும் அவற்றின் பகட்டுகளால் பாதிக்கப்படாமல் கள்ளம் கபடமற்ற எளியவர்களாக வாழ்ந்து வந்தனர். அவர்களின் எளிமைக்காகவே அவர்களை நேசித்தார் சுவாமிஜி. அவர்களுடன் நீண்ட நேரம் செலவிடுவார், பேசுவார், அவர்களின் கஷ்ட நஷ்டங்களை பரிவுடன் கேட்பார். சுவாமிஜியிடம் அவர்கள் பேசிக்கொண்டிருப்பதால் வேலை கெட்டுவிடுகிறது என்று அத்வைதானந்தர் கோபித்துக் கொள்வார். இதனால் அவர்கள் சுவாமிஜியிடம் பேச தயங்குவார்கள். அதற்கு சுவாமிஜி, பரவாயில்லை, அவர் உங்களை திட்டாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறி அவர்களிடம் அமர்ந்து பேசுவார். அவர்களிடம் பேசிக்கொண்டிருக்கும் போது பெரிய பிரமுகர்கள் வந்தாலும் அவர்களை அமர சொல்லிவிட்டு சந்தால்களிடம் பேசி முடித்த பிறகுதான் அவர்களை காண செல்வார்.
சந்தால்களில் வயதான ஒருவன் கெஷ்டா. கடின உழைப்பிற்கும் எளிமைக்கும் முன்னுதாரணமாக திகழ்ந்தான் அவன். பல நாட்கள் அவன் தனது சோக கதைகளை கூறும்போது சுவாமிஜி கண்ணீர் விட்டு அழுது விடுவார். ஒரு நாள் அவன், பாபா, இனி போய்விடுங்கள், நாங்கள் எங்கள் கஷ்டங்களை கூறினால் நீங்கள் அழுது விடுகிறீர்கள் என்று கூறினான். அவர்களுக்கு ஒரு நாள் விதவிதமான பதார்த்தங்களுடன் விருந்தளிக்க விரும்பினார் சுவாமிஜி. எனவே ஒரு நாள் சுவாமிஜி கிருஷ்டாவிடம், நல்லது, ஒரு நாள் நீ இங்கே சாப்பிடுவாயா என்று கேட்டார். அதற்கு கிருஷ்டா, நீங்கள் தொட்ட உணவை சாப்பிட மாட்டோம். ஏனெனில் நீங்கள் தரும் உணவில் உப்பு போடப்பட்டிருந்தால் அதனை சாப்பிடும் நாங்கள் ஜாதியை இழந்து விடுவோம் என்றார். அதற்கு சுவாமிஜி, நீங்கள் உப்பை சேர்த்து கொள்ள வேண்டாம், உப்பில்லாமல் சமைக்கிறோம், அப்போது உண்பீர்களா என்றார். கிருஷ்டாவும் சம்மதித்தான். அவ்வாறே சுவாமிஜியின் விருப்பப்படி சப்பாத்தி, குழம்பு, இனிப்பு, தயிர் முதலியவை தயார் செய்யப்பட்டன. சந்தால்கள் தம்மோடு உண்ணும்படி சுவாமிஜி ஏற்பாடு செய்திருந்தார். உண்ணும்போது கிருஷ்டா அவரிடம், இப்படி அருமையான உணவு எங்கிருந்து கிடைத்தது? இதுபோன்ற உணவை இதுவரை நாங்கள் உண்டதில்லை என்றான். சுவாமிஜி அவர்களுக்கு திருப்தியாக உணவளித்து, நீங்கள் எல்லாம் நாராயணர்கள், இறைவனின் திருவுருவங்கள். இன்று நான் நாராயணனுக்கு உணவளித்தேன் என்றார். தாம் அடிக்கடி கூறும் தரித்திர நாராயண சேவையை தாமே இவ்வாறு ஒரு தினம் அவர் செய்து முடித்தார். பிறகு தரித்திர நாராயண சேவை என்பதை விளக்குவதைப் போல அவர்களிடம், நீங்கள் நாராயணர்கள், கடவுளின் வடிவங்கள். உங்களுக்கு உணவளித்ததன் மூலம் இன்று நாராயணனுக்கே அளித்துள்ளேன் என்று கூறினார். சந்தால்கள் புறப்பட்ட பிறகு சுவாமிஜி சரத்சந்திரரிடம் கூறினார், அவர்களை சாட்சாத் நாராயணனாகவே கண்டேன். இத்தகைய வஞ்சமற்ற நெஞ்சையும் கபடமில்லாத அன்பையும் எளிமையையும் வேறெங்கும் நான் காணவில்லை என்றார். பின்பு துறவிகளை நோக்கி பின்வருமாறு கூறினார். இவர்கள் எவ்வளவு களங்கமற்றவர்களாக இருக்கிறார்கள். இவர்களின் துன்பத்தை சிறிது குறைக்க முடியுமா? அதை செய்யாமல் காவியை உடுத்து என்ன பயன்? பிறர் நலத்திற்காக அனைத்தையும் தியாகம் செய்வதே உண்மை துறவு. இவர்கள் தங்கள் வாழ்நாளில் நல்லது என்று எதையும் அனுபவித்ததே இல்லை. இந்த மடத்தையும் பிறவற்றையும் விற்று அனைத்தையும் ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் கொடுத்து விடலாம் என்று கூட சில வேளைகளில் எனக்கு தோன்றுகிறது. நமது நாட்டு ஏழைகள் உணவில்லாமல் பட்டினி கிடப்பதை காணும்போது உங்கள் பூஜை புனஸ்காரங்களையும் உங்கள் கல்வி படாடோபங்களையும் உங்கள் சொந்த முக்திக்கான முயற்சிகளையும் தூர எறிந்துவிட்டு சாதனையாலும் புலனடக்கத்தாலும் வந்த ஆற்றலாலும் பணக்காரர்களின் மனத்தை திருப்பி பணம் திரட்டி ஊர் ஊராக சென்று ஏழைகளுக்கு தொண்டு புரிவதில் வாழ்நாள் முழுவதையும் கழிக்க வேண்டும் என்னும் எண்ணம் எனக்கு அவ்வப்போது உண்டாகிறது. ஐயோ, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளைப் பற்றி நினைக்க யாருமில்லையே. அவர்களே நாட்டின் முதுகெலும்பு. அவர்களின் தொழிலால் தான் உணவு கிடைக்கிறது.
தெருவை சுத்தம் செய்பவர்களும் கூலியாட்களும் ஒரு நாள் வேலையை நிறுத்திவிட்டால் நகரமே கதிகலங்கிவிடும். ஆனால் இவர்களுக்காக இறங்குபவர்கள் இல்லை. துன்பத்தில் ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. இந்துக்களின் அனுதாபம் இல்லாததால் சென்னை மாகாணத்தில் உள்ள ஆயிரக்கணக்கான தாழ்ந்த ஜாதியினர் கிறிஸ்தவர்களாகிவிட்டார்கள். இதற்கு பசிக்கொடுமை மட்டும் காரணமல்ல, நமது இரக்கமின்மையும் ஒரு காரணம்தான். நாம் இரவு பகலாக அவர்களிடம் எங்களை தொடாதீர்கள் தொடாதீர்கள் என்று கூவிக்கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டில் இரக்கம் எங்கே உள்ளது? அன்பு எங்கே உள்ளது? வெறும் தீண்டாமை கும்பல்கள். இந்த வழக்கங்களை உதைத்து தள்ளுங்கள். இந்த கட்டுகளை உடைத்தெறிந்து வெளியேறி ஏழைகளே, துன்புறுபவர்களே, கவலையால் நைந்தவர்களே, தாழ்த்தப்பட்டவர்களே, எல்லோரும் வாருங்கள் என்று கூறி ஸ்ரீராமகிருஷ்ணரின் திருப்பெயரால் அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்னும் எண்ணம் இடையிடையே என் உள்ளத்தில் எழுகிறது. இவர்கள் விழித்தெழாமல் பாரத மாதா தூக்கத்திலிருந்து எழமாட்டாள். இவர்களின் உணவுக்கும் உடைக்கும் ஏற்பாடு செய்யாமல் இருக்கிறோம். நாம் இவர்களுக்கு என்னதான் செய்துள்ளோம்? ஐயோ, உலக விவகாரம் பற்றி இவர்களுக்கு எதுவும் தெரியவில்லை. எனவே இரவு பகலாக வேலை செய்தும் உணவிற்கும் உடைக்கும் வழியில்லாமல் துன்புறுகிறார்கள். எல்லோரும் சேர்ந்து இவர்களின் கண்களை திறப்போம். என்னிடமும் இவர்களிடமும் ஒரே இறைவன்தான் உள்ளார். மகாசக்தி தான் உள்ளது. தோற்றத்தில்தான் வேறுபாடு என்பதை நான் என் ஞானக்கண்ணால் தெளிவாக காண்கிறேன். ஒவ்வொரு அங்கத்திலும் இரத்தம் நிறைந்து ஓடாமல் எந்த நாடாவது எப்போதாவது உயர்வடைந்தது உண்டா? ஓர் உறுப்பு செயலற்று போனால் பிற உறுப்புகள் நன்றாக இருந்தாலும் அந்த உடலால் அதிகம் வேலை நடக்காது. இதை நிச்சயமாக உணர்ந்து கொள்ளுங்கள். அப்போது சரத்சந்திரர் குறுக்கிட்டு, சுவாமிஜி, இந்த நாட்டு மக்களிடையே பல்வேறு மத கொள்கைகளும் கருத்துக்களும் பரவி இருக்கின்றன. அவர்களிடையே சமரசம் ஏற்படுத்துவது மிகவும் கடினம் என்று கூறினார். அவரது பேச்சை கேட்ட சுவாமிஜிக்கு ஆத்திரம் வந்தது. எனவே கோபத்துடன் கூறினார், எந்த வேலையாவது கடினம் என்று நினைப்பதானால் இங்கு வராதே. இறையருளால் எல்லாம் எளிதாகும். ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் ஜாதி மத வேறுபாடின்றி தொண்டு செய்வதே உன் கடமை. என்ன பலன் வரும் என்றெல்லாம் நினைப்பதற்கு என்ன அவசியம் இருக்கிறது? வேலை செய்து கொண்டே போவது உன் கடமை. மற்றவை தாமாக வந்து சேரும். ஆக்குவதே தவிர அழிப்பது எனது வேலை முறையல்ல. உலக வரலாற்றை படித்துப்பார். ஒவ்வொரு நாட்டிலும் குறிப்பிட்ட காலத்தில் ஒரு மகாபுருஷர் நடுநாயகமாக இருப்பதை காண்பாய். அவரது கருத்துக்களால் கவரப்பெற்று நூற்றுக்கணக்கான மக்கள் உலகிற்கு நன்மை செய்வார்கள். நீங்களெல்லாம் புத்திசாலி இளைஞர்கள். நீண்ட நாட்களாக இங்கு வருகிறீர்கள். இதுவரை என்ன செய்திருக்கிறீர்கள் சொல்லுங்கள்.
இந்த ஒரு பிறவியையாவது பிறரது சேவைக்காக பயன்படுத்தக்கூடாதா? இனி வரும் பிறவிகளில் வேதாந்தத்தையும் மற்ற எல்லாவற்றையும் படிக்கலாம். இந்த பிறவியை பிறர் சேவைக்கு செலவிட்டாயானால் நீ இங்கு வந்தது வீண் போகவில்லை என்பதை நான் உணர்வேன் என்றார். இவ்வாறு கூறி சுவாமிஜி ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கி மௌனமாக இருந்தார். சிறிது நேரம் கழித்து கூறினார், எவ்வளவோ தவங்களுக்கு பிறகு நான் இந்த ஓர் உண்மையை உணர்ந்தேன். கடவுள் ஒவ்வொரு உயிரிலும் நிறைந்துள்ளார். அதை தவிர வேறு கடவுள் இல்லை. உயிர்களுக்கு சேவை செய்பவன் உலக நாயகனுக்கு சேவை செய்தவனாகிறான். சிறிது நேரத்திற்கு பின்னர், நான் இன்று சொல்லியவற்றை இதயத்தில் பொறித்துக்கொள், மறந்துவிடாதே என்றார். ஒரு நாள் சுவாமிஜியை காண பத்து பனிரெண்டு இளைஞர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் வராந்தாவில் காத்திருந்தார்கள். சுவாமிஜி அறையிலிருந்து வெளியே வந்ததும் அவர்கள் சென்று அவரை சூழ்ந்து கொண்டார்கள். சுவாமிஜியும் அவர்களுடன் மிகவும் சகஜமாக பழகினார். சிலரது தோளில் கை போட்டபடியும் சிலரது முகத்தில் தட்டி கொடுத்தும் இயல்பாக பேசினார். அன்பர் ஒருவர் அளித்த தங்க சங்கிலியுடன் கூடிய ஒரு கடிகாரம் அவரது கழுத்தில் கிடந்தது. அத்தகைய கடிகாரம் அணிவது அந்த நாட்களில் நாகரிகமாக இருந்தது. சுவாமிஜி அதை அணிந்து யாரும் பார்த்ததில்லை. அன்று அவர் அணிந்திருந்தார். அவரது உடம்பின் நிறத்தில் பொன் வண்ணம் மிகுந்த அழகை கொடுத்தது. ஓர் இளைஞன் அந்த சங்கிலியில் கை வைத்து, ஆஹா, மிகவும் அழகாக இருக்கிறது என்றார். சுவாமிஜி ஒருமுறை அவனை உற்று பார்த்தார். மறு கணமே அந்த சங்கிலியை கழற்றி அவனது கையில் கொடுத்து, இதோ எடுத்துக்கொள், உனக்கு இது மிகவும் பிடித்திருக்கிறது, நீயே வைத்துக்கொள் என்று கூறினார். அந்த இளைஞன் திக்குமுக்காடி போனான். சுவாமிஜி தொடர்ந்தார், இதனை உனக்கு தந்திருக்கிறேன், ஆனால் ஒன்று, இதை விற்று விடாதே, உனக்காகவே வைத்துக்கொள் என்றார். ஒரு நாள் சுவாமிஜி மிகவும் நோயுற்றிருந்தார். முக்கியமாக நீரிழிவு நோய் அவரை வாட்டியது. அந்த நாட்களில் இதற்கு நல்ல சிகிச்சை கிடையாது. அப்போது அவருக்கு ஆட்டுப்பால் கொடுக்கப்பட்டது. பால் கறக்க வேண்டும் என்று ஒரு நாள் சுவாமிஜிக்கு ஆசை தோன்றியது. பால் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு பால் கறப்பவர்கள் கட்டுவதைப் போல் துணியை கட்டிக்கொண்டு அவர்களைப் போல் அமர்ந்து இரண்டு கால் முட்டிகளுக்கும் இடையில் பால் பாத்திரத்தை வைத்தபடி இரண்டு கைகளாலும் பால் கறக்க ஆரம்பித்தார். அதை பார்க்கின்ற யாரும் அவர் காலங்காலமாக பால் கறக்கும் பணி செய்பவர் என்றே சொல்லத் தோன்றும். அப்போது ஒரு இளைஞர் தன் நண்பர்கள் சிலருடன் உலக புகழ்பெற்ற சுவாமி விவேகானந்தரை காண்பதற்காக அங்கே வந்தான். அவர் பால் கறந்து கொண்டிருப்பதை கண்டபோது ஆச்சரியத்தால் வாயடைத்து போனான். சிறிது நேரத்தில் சுவாமிஜி பால் கறந்து முடித்து செம்பையும் எடுத்துக்கொண்டு உள்ளே போனார். அந்த இளைஞன் தன் நண்பர்களிடம் கூறினான், இவர்தான் விவேகானந்தர்.